தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அழைப்பு. உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரதும் கதவுகளை தட்டி கொண்டிருப்பதாகவும், தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறும் உலக அரச உச்சி மாநாட்டில் நேற்றைய தினம் கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரச நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியுள்ளார். இந்த உரையில் நிலையான அபிவிருத்தி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. மானிட வர்க்கம் தொடர்பான முக்கியமான துறைகளில் எதிர்கால உத்திகள் மற்றும் திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த மாநாடு உந்து சக்தியாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகளாவிய சவால்களுக்கு முகங்கொடுக்க உலகளாவிய கூட்டு செயற்பாடும் முன்னணியொன்றினதும் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். சமூக நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சியானது தரமிக்க தேசம் ஒன்றை போன்றே வளமிக்க உலகம் ஒன்றுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைகின்றது எனவும், உடன்படிக்கைகளையும் சட்டங்களையும் முறை சார்ந்த வகையில் அமுலாக்குவதும், குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு உறுதி நிலையற்ற சமுதாயங்களுக்கு முறைப்படி ஒத்துழைப்பினை வழங்குவதும், உத்தியோகத்தர்களின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக சுதந்திர ஊடகங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வலியுறுத்தியுள்ளார். டிஜிட்டல் அணுகல் உரிமைகள், சுற்றாடல் உரிமைகள் உள்ளடங்கலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மனித உரிமைகள் நிகழ்ச்சி நிரலில் புதுப்பிக்கப்பட்ட உலகளாவிய பிரக பிரகடனத்தின் அவசியம் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. உலகளாவிய நிதியளிப்பு நிபந்தனைகள் அதிகரிக்கின்றமை, எதிர்காலத்தில் செலுத்தப்படவுள்ள பெருந்தொகையான கடனை செலுத்துதல் மற்றும் இறையாண்மை கடன் நெருக்கடிக்கு முகங்கொடுக்க நிகழ்கால சர்வதேச நிதி கட்டமைப்பு பலவீனமான மகை வகையில் தயாராகியமையால் உலகளாவிய நோக்கு மிகவும் சிக்கலானதாக மாறியுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நவீன உலகுக்கு நியாயமான வகையில் சீராக்கிக் கொள்ளக்கூடிய நிதிசார் திருத்தங்களின் பால் மாற்றமடைவது மிகவும் முக்கியமான விடயமாக அமைகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டினார். அதற்காக பிரஜைகளின் பங்கேற்பு முக்கியமானது என்பதை சுட்டிக்காட்டியதோடு பிரஜைகள் சுற்றுச்சூழல் மீது பற்று கொண்டவர்களாக மாற வேண்டும் என்பதை அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். மனிதர்களை மையப்படுத்திய எதிர்கால பொருளாதார அபிவிருத்தி குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, சைபர் பாதுகாப்பு செயன்முறையை நோக்கி உலகம் நகர வேண்டியிருப்பதன் முக்கியத்துவத்தையும், ரோபோக்கள் பயன்பாட்டினால் தொழில் வாய்ப்புகளை இழக்கின்ற மனித சமூகத்தை வலுவூட்டல், கல்வி திறன் மேம்படுத்தல், புதிய தொழில் வாய்ப்புகளை அறிந்து கொண்டு சரியான வேலை திட்ட முறைமையை செயல்படுத்த வேண்டும் எனவும், அதற்காக உலக தலைவர்கள் ஒற்றுமையாக செயலாற்ற வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பிரச்சினைகளைப் போன்றே எமது இதயங்களின் லேப்டாப் ஓசையும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து உலகத்தை கட்டியெழுப்புவோம் என்றும் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாங்கள் ஒன்று சேர்ந்து அழகான வாழ்க்கையை, அழகான உலகத்தை உருவாக்குவோம் என உலகத் தலைவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு ஓரகல் நிறுவனம் ஆதரவு. ஐக்கிய அரபு இராச்சியத்தில் நடைபெற்ற உலக அரச உச்சி மாநாட்டின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் ஓரகல் நிறுவனத்தின் நிறைவேற்று உபதலைவர் மைக் சிசிலியாவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். பொருளாதாரம் மற்றும் நிர்வாக செயல்திறனை மேம்படுத்துவதற்காக இலங்கையின் டிஜிட்டல் மாற்றம், பின்டெக் சேவை மற்றும் கிளவுட் உட்கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளல் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு ஆதரவளிக்க ஓரக்கல் விருப்பம் தெரிவித்ததுடன் தரவு சுயாதீனத்தன்மை மற்றும் ஒழுங்குமுறை இணக்கப்பாடுகளை உறுதிப்படுத்தி அரசாங்க விண்ணப்பங்கள், இலத்திரனியல் நிர்வாக வசதிகள் மற்றும் தேசிய தரவு கட்டமைப்பு ஒன்றை ஸ்தாபிக்க முன்வருமாறு ஜனாதிபதி ஓரக்கல் நிறுவனத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பணமில்லா பொருளாதாரத்தை நோக்கிய இலங்கையின் நகர்வை விரிவுபடுத்தும் நோக்கில் ஜனாதிபதி மற்றும் ஓரக்கல் நிறுவனத்தின் நிறைவேற்று உபதலைவர் மைக் சிசிலியாவுடன் பின்டெக் மற்றும் வசதிகளுக்கான ஆரம்பகட்ட முயற்சிகள் குறித்தும் கலந்துரையாடினார். இதற்காக கொழும்பு துறைமுக நகரத்திற்குள் டிஜிட்டல் மயமாக்கல் மையம் ஒன்றை அமைக்குமாறு ஓரகல் நிறுவனத்துக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி, அது தெற்காசிய செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் ஹப் மையமாக செயற்படும். அதற்கான குழு ஒன்றை இலங்கைக்கு அனுப்புமாறு ஜனாதிபதி மைக் சிசிலியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சுகாதாரம், வெகுசன ஊடகம் ஆகிய அமைச்சுக்களில் அதிக வெற்றிடங்கள் நிலவுவதாக நலிந்த தெரிவிப்பு. அரச சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்களில் அதிக எண்ணிக்கையிலான வெற்றிடங்கள் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சில் காணப்படுகின்றன. இந்த எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது என்று அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான வெற்றிடங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த எண்ணிக்கை மூவாயிரம் என கூறப்படுகின்றது. அமைச்சுக்கள், மாகாண சபைகள் மற்றும் ஆணைக்குழுக்களில் உள்ள மொத்த வெற்றிடங்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு என்று அமைச்சரவை பேச்சா பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஆசிரியர் வெற்றிடங்களின் எண்ணிக்கை சுமார் முப்பதாயிரம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட உலர்ந்த இஞ்சி கருவாடு மூவர் கைது. சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் உலர்ந்த இஞ்சி மற்றும் நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் கருவாடு என்பன கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. புத்தளம் தழுவ பகுதியில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இந்த பறிமுதல் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கொண்டுவரப்பட்ட உலர்ந்த இஞ்சி முப்பத்தி ரெண்டு பைகளில் பொதி செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் புத்தளம் மற்றும் மணல் தொட்டன் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.